வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள்-153 திங்கட்கிழமை மார்ச் 17 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
சாணிபூண்டி கிராமத்தில் சிறுவர்கள் நல்லோர் வட்டம். மார்ச் 15 இரவு திருவண்ணாமலை மாவட்டம் சாணிபூண்டி கிராமத்தில் சிறுவர்கள் நல்லோர் வட்டம் கூடுதல் நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர், செயலர், அவ்வூரின் பங்குத்தந்தை மற்றும் குழந்தைகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். அக்கூட்டத்தில் ஊர் தலைவரிடம் மரக்கன்று நடவு செய்ய வழக்கமான முறைப்படி கோரிக்கை வைப்பதும்,
ஐயா வணக்கம். நாங்கள் நல்லோர் வட்டத்தின் மூலம் சில நல்ல செயல்பாடுகளை செய்ய முடிவெடுத்துள்ளோம். இதில் முதல் முயற்சியாக பொதுவான இடத்தில் மரங்கள் நடலாம் என முடிவு செய்துள்ளோம். எங்களுக்கு அதற்குண்டான இடத்தை தேர்வு செய்து கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஊர் தலைவர் அதற்கு ஒப்புதல் வழங்குவதும், பங்கு தந்தை அம்மாணவர்களை பாராட்டி பின் காலநிலை மாற்றத்தின் அபாயத்தை பற்றி பேசியதும்,
அதை வைக்கிறது முக்கியம் கிடையாது, அதை பாதுகாத்து வளர்த்தினாலே நம்ம ஊர் வந்து நல்லா செழுமையான ஊரா இருக்கும். பார்க்க சந்தோஷம் இருக்கும். என்னுடைய ஆசை என்னன்னா, எல்லா பசங்களும் ஆளுக்கு ஒரு மரமா நட்டு, சரிங்களா? என்னது, உங்க ஊர்ல ஆளுக்கு ஒரு மரம் நடுங்க, நட்டு அதுல உங்க பேரை எழுதுங்க, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு குடும்பத்துக்கு ஒரு மரமா நீங்க நட்டினா கூட ரொம்ப நல்லது. அது ஆடு மாடு மேயாம நல்லா பாதுகாத்தீங்கன்னா பெரிய மரமாச்சுன்னா அது பார்க்கும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்கும், உங்க ஊரும் நல்லா பசுமையா இருக்கும். நீங்க செய்வீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீங்க கேட்ட உடனே அண்ணன் வந்து எல்லா மரங்களும் நீங்க இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இடமும் ஒதுக்கிறேன்னு சொல்லிருக்காங்க. நீங்க பொது இடங்களும் சரி, இல்லை உங்க வீட்டுல கூட நட்டு மரங்களை அதில் ஏன்னா.
சிறுவர்களை தயார் செய்வதன் மூலமும் நாட்டை வலிமை படைத்ததாக ஆக்க முடியும் என்ற நம்பிக்கையை இவர்களின் முயற்சி வெளிப்படுத்துவதாக மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா தெரிவித்தார். இம்முயற்சிகளுக்கு காரணமான ஆரோக்கியதாஸ் அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
நீலகிரியில் தொடரும் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம். தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஊட்டியில் திரு விஸ்வநாதன் சுஜாதா மற்றும் ராஜா அன்னக்கிளி ஆகியோர் வாழ்ந்து வரும் பண்ணை வீட்டிற்கு சென்றோம். 100 ஆண்டிற்கும் மேல் பழமையான இந்த வீட்டில்தான் தாம் பிறந்து வளர்ந்ததாக செம்மை இல்ல பொறுப்பாளர் திருமதி கீதா குணாலன் பெருமிதத்துடன் கூறினார். திரு விஸ்வநாதன் அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றிவிட்டு விருப்ப ஓய்வு பெற்று வீடு திரும்பி இயற்கை விவசாயத்தை கையிலெடுத்து பழங்கள், காய்கறிகள் என நூற்றுக்கணக்கான வகைகளை பயிரிட்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறார்கள். விருந்தினர் வருகைக்காக காத்திருப்பது போல எப்போதும் 30 படுக்கைகள் தயார் நிலையில் இருக்கிறது. இது அவர்களது பெரிய மனதை காட்டுகிறது.
நீலகிரியில் 25 ஆண்டுகளாக இயற்கை விவசாயத்தில் பழம், காய்கறிகளை விளைவித்து மேலும் பலரையும் செய்விக்க வைத்து அப்பொருட்களை சந்தைப்படுத்தவும் ஏற்பாடு செய்து கொடுத்த திரு சிவக்குமார் அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்தோம். அதில் தமிழக அளவில் பாரம்பரிய விவசாயிகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதின் அவசியம் பற்றி பேசியதோடு செம்மை இல்லத்திற்காகவும் வீடு ஆய்வு செய்யப்பட்டது. மறுநாள் குன்னூரில் நீலகிரி மாவட்டத்தில் படுகர் இன அமைப்பின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு JB Subramaniam அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டம் பற்றி விளக்கப்பட்டது. அதனை கேட்ட திரு JBS அவர்கள் நீலகிரி மாவட்டத்தில் நல்லோர் வட்டத்தின் வளர்ச்சியில் பங்களிப்பதாக விருப்பம் தெரிவித்ததோடு ஏப்ரல் 12 சனிக்கிழமை மதுரையில் நடைபெறவிருக்கும் பிரமுகர்கள் சந்திப்பில் கலந்து கொள்ள உறுதியளித்தார் என்று திருமதி கீதா குணாலன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
செல்லும் இடங்களில் எல்லாம் நல்லோர் வட்டத்திற்கு முழு மனதோடு வரவேற்பு. முகநூல் வழியாக நல்லோர் வட்டத்தை அறிந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பாலசுந்தரம் நீலகிரி மாவட்டத்தில் நல்லோர் வட்டம் பொறுப்பாளர்களின் 2 நாள் சுற்றுப்பயணத்தில் முழுமையாக இணைந்து கொண்டது மட்டுமல்லாமல் 2 நாட்களும் அவரது இல்லத்திலேயே தங்க வைத்து உபசரித்து வழியனுப்பி வைத்தது அவரது சமூக உணர்வையும் நல்லோர் வட்டத்தின் அவசியத்தை சரியாக புரிந்து கொண்டதையும் உணர்த்தியதாக திரு நவிலு சுப்பிரமணியம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
தமிழகத்தில் எந்த இடத்தில் இளைஞர்கள் தமது ஊர் வளர்ச்சிக்காக தயாராயிருந்தாலும் அங்கே நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் களமிறங்கி அவர்களை வழிநடத்துவார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வெள்ளூர் கிராமத்தில் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வெள்ளூர் கிராமத்தில் 10 இளைஞர்களும் 5 மாணவர்களும் தங்களது கிராம வளர்ச்சிக்கு செயல்பட திரு வெங்கடேஷ் அவர்கள் தலைமையில் தயாராயிருந்ததால் அந்த கிராமத்திற்கு மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை நல்லூர் வட்டத்தின் கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன், பாரம்பரிய விவசாயத்துறை திரு நாட்ராயன், வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு சிவகுமார், திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாளர் நெசவாளர் திரு குமாரவேல் ஆகியோர் வருகை தந்தனர். காலை முதல் நிகழ்வாக வெள்ளூர் கிராம விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் திரு சரவணன் அளித்த சிலம்ப பயிற்சியினை பார்வையிட்டனர்.
ஒரு
என்ன புரிஞ்சுது?
நீங்கள் வந்து எப்படி படித்து முன்னேறலாம், அப்புறம் வாழ்க்கையில் எப்படி நல்லா சம்பாதிக்கலாம், இந்த தொழில் விட்டால் இந்த தொழில் நம்ம எப்படி முன்னேறலாம், இந்த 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 சிலம்பத்துக்கு வந்து நிறையா விஷயங்களை கற்றுக்கினா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ முயற்சி பெறலாம், நம்மளுக்கு எத்தனையோ பெருமைகள் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதையும் நம்ம தவிர்த்துட்டு நம்ம எத்தனை தியாகம் செஞ்சு இந்த சிலம்பத்தில் காலையில் வந்து தூக்கம் அது இதுன்னு விட்டு இந்த காலையில் சிலம்பத்துக்கு வந்து இந்த தியாகத்தெல்லாம் செஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம்.
பின் அவர்களிடம் கிராம வளர்ச்சிக்கான 10 அடுக்கு செயல் திட்டம், திறமை திருவிழா நடத்துவதற்கான தயாரிப்புகள், மக்களின் சமூக பொறுப்பை எளிமையாக உணர வைக்கும் ஒரு திட்டம் ஆகியவை பற்றி பயிற்சி அளிக்கப்பட்டது.
என் பேர் ராஜ்குமார். நான் இங்கே தான் பக்கத்தில் மெயின் ரோட்டில் இருக்கேன்.
என்ன செய்றீங்க?
நான் ஆர்மியில் இருக்கேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட ஊரை வந்து எப்படி டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். ஆனால் அது வந்து கரெக்டாக இது பண்ணோன்னா அதுக்கான சப்போர்ட் வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இல்லாமல் இருக்க சொல்ல தான் இவங்கெல்லாம் வந்து எல்லாரும் வந்து ஒரு ஐடியா கொடுத்ததுக்கப்புறம் எனக்கே ஒரு விஷன் வந்து ஓப்பன் ஆகுது. இந்த மாதிரிலாம் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நல்லா கிடச்சிது. ஸோ இது மூலமாக வந்து நம்ம ஊரில் வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு நல்ல வழி கிடச்சிது. அதே மாதிரி வந்து நம்ம ஊர் மட்டும் டெவலப் ஆனதுக்கு ஆகிறது மட்டும் இல்லாமல் மற்ற பக்கத்து ஊர்லேயும் நம்ம வந்து டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு நல்ல விழிப்புணர்வாக இருக்குது.
இந்த பயிற்சி வெள்ளலூர் கிராம இளைஞர்களுக்கு புதிய நம்பிக்கையை அளித்திருப்பதாக இக்கிராம இளைஞர்களை இராணுவ எல்லையில் இருந்தபடியே வழிநடத்தி வரும் திரு பிரபு அலைபேசி மூலம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.